இந்த குலதெய்வத்தினுடைய அருள் நம்ம பெறுறதுக்கு எந்த மூலிகை நமக்கு கை கொடுக்கும் அப்படின்றதை சொல்லுங்க மேம்.
கடுகு கடுகு மாதிரி ஒரு மூலிகை எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு.
ம்.
இரண்டு பக்கம் வைக்கும்போது sakthi sivan அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்புல கொடுத்துரும். அப்ப அந்த நாட்கள்ல இருந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள அவங்க வீட்டுல நல்ல வைப்ரேஷன் கிடைச்சிரும்.
ம்.
புராணங்கள் இருந்துதான் நம்மளுக்கு தோஷங்கள் உருவாச்சு. நாகதோஷம்னு சொல்றாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய முடக்கத்தை ரெடி பண்ணணும்னா முடக்கத்தான் கீரை. புதன் ஆதிக்கம் ஒருவனுக்கு நல்லா இல்லைன்னா அவன் வாழ்க்கையில ஜீரோ. நார்மலா ஜாதகத்தை தூக்கிட்டு போவாங்க இல்லையா, எனக்கு என்னன்னு ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு அவங்க ரூமை சுத்தி பார்க்க சொல்லுங்க.
ம். ம்.
அந்த படுக்கை அறையில நிறைய கண்ணாடிகள் இருக்கக்கூடாது. யாருக்கெல்லாம் கணவன் மனைவி ரொம்ப ஒரு விரோதமா இருக்காங்க, உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கல, என்ன பார்த்தா உங்களுக்கு பிடிக்கல, பச்சை நாயுருவி செடி இரண்டு பேரும் சேர்ந்து வளர்த்துருங்க.
ம்.
தொட்டாச்சினிங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து நீங்க தொட தொட என்ன பண்ணும் அப்படின்னா அது தனக்குள்ள இப்படி தொட்டாவே அதை வந்து மூடிக்கொள்ளும். அப்ப அதுக்குள்ள ஒரு காந்த sakthi இருக்கு, அதுக்கு பேர் காமவர்த்தினி.
ஆமா. ம். ம். திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு நம்மளுடைய வீட்லயும் குடும்பத்திலையும் நடக்கக்கூடிய சின்ன சின்ன சலசலப்புகளுக்கு என்ன காரணம் அப்படின்றது ஜோதிட ரீதியாகவும் மூலிகை மருத்துவம் ரீதியாகவும் பல்வேறு பரிகாரங்கள் சொல்றதுக்காக நம்ம கூட இன்னைக்கு டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. பிரசன்ன ஜோதிடர், வணக்கம் மேம்.
வணக்கம் மேடம்.
மேம், இப்ப வந்து நிறைய பதிவுகள் உங்களோட நாங்க பார்த்திருக்கோம் மேம். சின்ன சின்ன மூலிகைகள் மூலமாகவும் பிரசன்னம் பார்த்தும் அவங்களுடைய லைஃப்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க மேம். அந்த வகையில வந்து முந்தைய பதிவுகள்ல kuladeivam பத்தி நிறைய விஷயம் பேசியிருந்தீங்க மேம்.
கண்டிப்பா
அந்த kuladeivam பத்தி பேசும்போது இந்த ஒரு விஷயத்த மட்டும் நீங்க பேசல மேம். இந்த குலதெய்வத்தினுடைய அருள் நம்ம பெறுறதுக்கு எந்த மூலிகை நமக்கு கை கொடுக்கும் அப்படின்றதை சொல்லுங்க மேம்.
கண்டிப்பா ரொம்ப முக்கியமான அது ஒரு விஷயம்தான். மக்களுக்கு வந்து kuladeivam அப்படிங்கிறது நம்மளுக்கு அருள் இருக்கா இல்லையானே அவங்களுக்கு தெரியறதில்ல.
ம்.
அந்த அருள் வந்து எப்படி கிடைக்கணும்? நானும் வந்து ரெகுலராக போகிறேன், மாதம் மாதம் போகிறேன், அமாவாசை பௌர்ணமிக்கு போகிறோம், நாங்கள் வந்து பொங்கல் வைக்கிறோம், இப்படி நிறைய வழிமுறைகள் செஞ்சுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வீட்டில் தான் குழந்தை இல்லாமல் திருமணம் லேட்டாக இப்படியெல்லாம் நல்லா தான் நடக்குது. அப்போ இந்த நல்ல விஷயங்கள் எங்களுக்கு ஏன் தடங்கள் ஆகுது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அவங்களுக்கு கேள்விகள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் எங்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது வந்து கேட்குறாங்க.
ம்.
அப்போ நம்ம வந்து ஜாதக ரீதியாக ஒரு விஷயம் எடுக்கிறோம், அது போக நம்ம மூலிகை அப்படிங்கக்கூடியது முன்னோர்கள் நம்மளுக்கு வகுத்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒவ்வொரு விஷயம் நம்மளுக்கு மூலிகை தான். ஒரு கருவேப்பிலை எடுத்தாலும் மூலிகை தான். கடுகு கடுகு மாதிரி ஒரு மூலிகை எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு.
ம்.
அப்போ குலதெய்வ அருள் அப்படின்னு கிடைக்கிறதுக்கு நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய குப்பை மேனியில அப்படின்னு சொல்லுவாங்க, குப்பை மேனி செடி.
ஆமா. ம்.
இந்த செடியில வந்து எங்கேயாவது பக்கம் ரெண்டு ஒன்னா ஒரு செடி பக்கத்துல இன்னொரு செடி இருந்துச்சுன்னா அந்த செடிக்கு காப்பு கட்டு முறைன்னு சொல்லுவாங்க. காப்பு கட்டுறதுன்னா ஒரு பெரிய ப்ராசஸ்லாம் கிடையாது. அந்த செடி உயிரோடு நம்மளுக்கு வேணும். நம்ம சும்மா டக்குன்னு பிடுங்கிற முடியாம பிடுங்கும் போது என்ன ஆகும், ட்ரையா இருக்கும், அது வேரோட வராது.
ம்.
அதுக்கு ஒரு மூன்று நாட்கள் நம்ம தெய்வ கடாட்சமா அதுக்கு தண்ணி ஊற்றி அதுக்கு ஒரு நல்ல ஒரு தீபாராதனை காமிச்சு அவங்கள நம்ம தெய்வமாக்கிடணும். அப்ப அந்த மூலிகைக்கும் நிறைய சாப விமோசனங்கள் உண்டு, சாப நிவர்த்தி அப்படிங்கிறது உண்டு.
ம்.
அப்ப அந்த மூலிகையை நம்ம பிடுங்கும் போது நம்ம குலதெய்வத்தை அவங்க ஒரு இருபத்தி ஏழு முறையோ இல்லை ஒன்பது முறையோ மூன்று நாட்கள் நீர் ஊற்றி அதை பதப்படுத்தி அந்த செடியை நீங்க வந்து அப்படியே வேர் அறுபடாமல் பிடுங்கணும். அந்த பிடுங்கும் போதே உங்களுடைய கைக்குள்ள குலதெய்வத்துடைய அம்சம் உங்க கைக்கு வந்துடும். இது வந்து நிறைய பேர்த்துக்கு நான் வந்து அவங்கள கூப்பிட்டு வச்சு நம்ம இந்த ஒரு பரிகாரத்தையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம், வழிமுறையும் சொல்லி கொடுத்துருக்கோம், நிறைய யூடியூப் சேனலையும் நம்ம இதை வந்து சொல்லியிருக்கோம்.
ம்.
அப்ப அந்த மூலிகையை எடுத்து பால், பன்னீர், தேன், அடுத்தது நல்ல ஒரு தண்ணியில வாஷ் பண்ணிட்டு அதை நல்லா ஒரு மஞ்சள் பூசி உங்க தெய்வம் எங்க ஒரு சாமி ரூம் இருக்கும், இரண்டு பக்கம் sakthi sivan ரெண்டு பக்கம் வச்சு அந்த நாளில இருந்து நீங்க எந்த மந்திரங்களும் சொல்ல வேண்டாம்.
ம்.
இரண்டு பக்கம் வைக்கும் போது sakthi sivan அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்புல கொடுத்துரும். அப்ப அந்த நாட்கள்ல இருந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள அவங்க வீட்டுல நல்ல வைப்ரேஷன் கிடைச்சிரும்.
ம்.
இது தனக்குள்ள குலதெய்வத்தை ஈர்க்கக்கூடிய sakthi அப்படிங்கிறது அந்த குப்பை மீன் செடிக்கு உண்டு.
ம்.
அது பர்ஃபெக்டா வேலை செய்யும். மக்கள் அதை அதை அப்படி ப்ராப்பரா பண்ணி பார்க்கும்போது நல்ல ஒரு வைப்ரேஷன் அவங்களுக்கு கிடைச்சிரும்.
ம்.
அந்த ஒரு வருஷத்துக்குள்ள அவங்க வச்சு அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து அவங்க ப்ரே பண்றாங்களா, அந்த ஒன் இயர்க்குள்ள அவங்களுக்கு நல்ல காரியம், தடைப்பட்ட திருமணம், குழந்தைக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே நடக்கும்.
மேம், இப்ப வந்து நீங்க வந்து அந்த குப்பைமேனி செடி வந்துட்டு அவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்றத சொல்றீங்க. இருந்தாலும் ஒரு குப்பைமேனி அப்படின்றத நம்ம வீட்டுல கூட யாரும் வச்சு வளர்க்கறது கிடையாது. அதுவா வந்து காடுகள்ல பாக்குற இடங்கள்ல எல்லாம் முளைச்சிருக்கக்கூடிய ஒரு செடி இவ்வளவு விஷயத்த பண்ணும் அப்படின்றத மக்கள் ஏன் நம்பணும்?
கண்டிப்பா குழந்தை பிறக்குது, சின்ன சிசு இல்லையா, அந்த குழந்தைக்கு எது போட்டாலுமே என்ன அலர்ஜி, எந்த இது எதுனாலும் அலர்ஜி.
ம். ம். ம்.
அப்ப அந்த காலத்துல வைத்தியர்கள் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் தான்.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, நாலு குப்பை மேனி சரிங்களா, கொஞ்சம் திருநீர் பச்சரி, கொஞ்சம் அருகம்புல், மஞ்சள் போட்டு நல்லா அரைச்சு குழந்தைக்கு போடுறாங்க.
எந்த துஷ்ட சக்தியும் அந்த குழந்தைக்கு வரக்கூடாதுன்னு தான் அதை அரைக்கிறாங்களோ இல்லையா, நலுங்கு போகணும் அப்படிங்கிறது தான். அப்ப துஷ்ட சக்திகள் நம்ம உடம்புக்குள்ளே ஊடுருவ கூடாது அப்படிங்கிறது.
ம்.
அப்ப ப்ரொடெக்ட் இல்லையா, அந்த ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய அமைப்பு குப்பைமேனிக்கு இருக்கு.
ம்.
இது புராணங்கள் காலத்துல இருந்தே இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய விஷயங்கள் இதை வச்சு செஞ்சிருக்காங்க. அதன் மூலியமா தான் நம்ம வைத்தியத்துக்கு யூஸ் பண்றாங்க. ஸ்கின் ஒலிவா இருக்கக்கூடிய அமைப்புக்கு குப்பைமேனி சோப்பெல்லாம் யூஸ் பண்றீங்க.
ஆமா.
இது எல்லாத்துக்கும் ப்ரொடெக்ட் அப்படின்னா பாதுகாப்பு.
ம்.
இந்த பாதுகாப்பு நம்மளுக்கு அவசியம். நம்மளுடைய வாழ்க்கையும் அது பாதுகாத்து கொடுக்கும்.
ம். மேம், இப்ப வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க எங்க இருந்து ஃபைண்ட் பண்ணீங்க மேம், கண்டுபிடிச்சீங்க?
நான் என்னுடைய ஏழு வயசுலேருந்து நான் நிறைய புராணங்கள், என்னுடைய ஃபாதர் கல்யாண சுந்தரம் சார் அவர்கிட்ட இருந்து புராணங்கள் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ம். ம்.
படிக்கணும்னு படிக்கிறது இல்லை, டிஃப்ரெண்ட்டாக அதை வந்து அந்த கதையாக நம்ம படிக்கும்போது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
புராணங்கள் இருந்து தான் நம்மளுக்கு தோஷங்கள் உருவாச்சு. நாகதோஷம்னு சொல்றாங்க, கலஸ்திர தோஷம்னு சொல்றாங்க, பாலரிஷ்ட தோஷம். இப்படி தோஷங்கள் எங்கிருந்து உருவாக்கப்பட்டதுன்னா புராணங்கள்ல இருந்து தான். இந்த புராணங்கள் வழியாதான் எல்லா தோஷங்களும் நம்ம எடுக்கப்படக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி ஒவ்வொரு கோயிலுடைய சிறப்பு, ஒவ்வொரு மூலிகையுடைய சிறப்பு, இது எல்லாமே எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா புராணங்கள்ல இருந்தது.
ம்.
அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா அரச மரம் ஆலமரம்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து தானே எல்லா விஷயங்களும் அவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து, வணிகம், அது ஒண்ணு ரெண்டு இல்லை, அனைத்து விஷயங்களுமே அங்கிருந்து தான் நம்மளுக்கு கிடைச்சது.
ம். ம்.
அப்ப ரோமானியர்களும் கிரேக்கர்களும் நம்மளுடைய நாட்டிற்கு நம்மளுடைய இடத்துக்கு வர முன்னாடி அவங்க ஜோதிடத்தை ரொம்ப நம்புனாங்க.
ம்.
அவங்க தான் இதை பெரிய லெவல்ல உருவாக்குனாங்க.
ஓகே, இப்ப நீங்க ஜோதிடத்தையும் மூலிகையும் கலந்து ஒரு பரிகார விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க மேம். அதுல வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து நான் எந்த ஒரு விஷயத்த செய்யணும்னு வந்து ஸ்டெப் எடுத்தாலும் அது வந்து ஒரு முடக்கம் ஆயிடுது, அது வந்து முடக்கி போட்டுருது, அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம என்னைய வந்து கட்டி போட்ட மாதிரி ஆயிருது அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா
அதுக்கு என்ன காரணம் மேம்? ஜாதக ரீதியாகவும் இந்த மூலிகை ரீதியா அதுக்கு பரிகாரங்கள் உண்டா மேம்?
கண்டிப்பா ஒண்ணுங்க.
ம்.
என்னோட நீங்க ஒரு யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா உங்கள் முடக்கத்தை போக்கணும்னா முடக்கத்தான் கீரைன்னு போட்டிருப்பேன்.
ம். ஆ.
எப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்ப நான் சொல்லக்கூடிய மக்களுக்கு நான் வந்து நம்ம மீடியால தான் சொல்றோம். அப்ப வெளியுலக எல்லாத்துக்குமே கேட்குறாங்க. அப்ப நான் அதை செஞ்சு என்னுடைய சர்க்கிளுக்கு அதை கொடுத்து தான் அதை வந்து நிறைய கஸ்டமர்ஸ்க்கு இந்த வழிமுறை படுத்தி தான் அதை சக்ஸஸ் பண்ணி தான் ஒரு விஷயத்த வெளியில கொண்டு வரேன்.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய முடக்கத்தை ரெடி பண்ணணும்னா முடக்கத்தான் கீரை.
ம்.
அப்போ ஒரு முடக்கத்தான் கீரையை ஒரு வேரோட பிடுங்கி அதை நல்லா ஒரு ஒரு சுற்று, ஒரு ஐந்தோ ஒரு ஆறு சுற்றோ, ஏன்னா அது ஒரு சின்ன செடி மாதிரி இருக்காது, நல்லா ஒரு கொடி மாதிரி ஒரு படரும். அப்படி எடுத்தோம்னா வேலியோரத்துல வந்து பெரிய நீளமான ஒரு கொடி, அதை எடுத்து சுத்தி ஒரு வெள்ளை துணியில அந்த கீரையை, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கீரையை மடிச்சு உங்களுடைய தலை அப்படிங்கிறது இந்த கழுத்து பகுதி இருக்கு இல்லையா, இந்த கழுத்து பகுதியில தான் நம்மளுடைய மூளைக்கு போறக்கூடிய செல்ஸ் வேலை செய்யுது.
ம்.
இப்ப இன்னைக்கு வாதம் இதெல்லாம் சொல்றாங்க, அவங்களுக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிளாக் ஆனா மட்டும்தான் பிரெயினுக்கு போகக்கூடிய இது தடங்கலாகும்.
பிரைனுக்கு போற பிளட். ம்.
அப்ப அந்த இடத்துல நம்ம அதை வச்சு படுக்கும்போது ஃபிஃப்டீன் டேஸ் வந்து அதோடைய தன்மை மாறாது.
ம்.
அந்த ஃபிஃப்டீன் டேஸ்ல அவங்களுடைய வேலைகள் நல்லா பாசிட்டிவா இருக்கும். மார்னிங் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட அவங்க இருப்பாங்க. உடம்புல இருக்கக்கூடிய எல்லா எனர்ஜி அவங்க கிட்டேயே இருக்கும். அது எதுவுமே நெகட்டிவ் ஆகாது.
ம்.
ஒருத்தருக்கு ஜென்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விந்தணுக்கள் நீத்து போகும். அவங்க வந்து ஒரு மெடிக்கலாக வந்து நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு இதை செஞ்சு பார்க்கும்போது கண்ட்ரோல் அவங்களுக்கு நிறைய ஒரு கண்ட்ரோல் அவங்களுக்கு கிடைச்சிரும் கண்டிப்பா.
ம்.
இப்போ முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தானுடைய கீரையை தோசையில சுட்டு கொடுப்பாங்க.
ம். ஆமா, சுட்டுப்பாங்க.
ஏன்? வேற எதுவுமே இல்லையா, ஒரு வெளியில போறது தானே. ஏன் அப்படின்னா மகன் வந்து அங்க நிறைய பாடுபட்டு காடு வேலை செஞ்சு ரொம்ப டயர்டா வருவாங்க. அடுத்த நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அவர்னால போக முடியாது. அப்ப அந்த ஃப்ரெஷ்ஷை கொடுக்கறதுக்கு தான் அந்த கீரையை வச்சு ரசம் வச்சு கொடுத்தாங்க, சாதத்துல வச்சு கொடுத்தாங்க, தோசையில வந்து. அப்ப எதுக்கு அப்படின்னா நல்ல எனர்ஜி இல்லையா, அந்த எனர்ஜியை கண்டிப்பா அது கொடுத்துரும்.
கண்டிப்பா மேம்.
ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் மாறிட்டே இருக்கும்போது அவங்க என்ன காரியத்துக்காக வைக்கிறாங்களோ அது கண்டிப்பா நடந்துரும்.
ம். மேம், அதே மாதிரி இப்ப வந்து முந்தைய இப்ப இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க பேசும்போது கூட சொன்னீங்க, ஆண்களுக்கு வந்து இந்த முடக்கத்தான் கீரை அப்படின்றது நிறைய பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா
அதே மாதிரி வந்து கணவன் மனைவிக்கு இடையில வந்து நிறைய சண்டை சச்சரவுகள், இல்ல வந்து விருப்பம் இல்லாத திருமணமா இருக்கும், இல்ல வந்து எனக்கு இந்த திருமணம் விருப்பப்பட்டு பண்ணா கூட இப்ப எனக்கு விருப்பம் இல்லாம போகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்றது உண்டு. இதுக்கு வந்து ஜாதக ரீதியா நிறைய காரணங்கள் இருந்தாலும் அந்த காரணங்களை இந்த மூலிகைகள் மூலமா சரி செய்ய முடியுமா?
கண்டிப்பாமா.
ம்.
நான் வந்து ஒரு மூலிகையை வந்து என்னென்ன பண்ணும் அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
கண்டிப்பா ஒரு கணவன் மனைவி ஒரு பத்து வருஷம் லவ் பண்றாங்க.
ம்.
ஒரு லவ்வரா இருக்கும்போது கணவன் மனைவியா சேர்ந்தோன்னு என்ன ஆயிடுறாங்க, சண்டை போட்டு பிரிஞ்சிடறாங்க.
ம். சண்டை போட்டுப்பாங்க.
அது ஒரு மாதிரி எலியும் புனியுமா மாறிடுறாங்க. அப்ப லவ் அப்படிங்கும் போது ஒரு கிரகம் வேலை செய்யுது, ஒன்றோடு ஒன்று இணையும் போது ஒரு கிரகம் வேலை செய்யுது.
ம். ம்.
புரியுதுங்களா? அப்ப அந்த ஹார்மோன் சேஞ்சஸ், இந்த ஹார்மோன் சேஞ்சஸை எது கொடுக்குதுன்னா புதன்கிற ஒரு கிரகம் தான் கொடுக்குது.
ம்.
அப்போ ஏழாம் அதிபதி என்ன சொல்லுவாங்க, உன்னுடைய லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி நல்லா இல்லை அப்படின்னா உனக்கு வாழ்க்கை, அதெல்லாம் கான்செப்டே கிடையாது.
ம்.
புதன் ஆதிக்கம் ஒருவனுக்கு நல்லா இல்லைன்னா அவன் வாழ்க்கையில ஜீரோ.
ம்.
புதன் ஆதிக்கம் நல்லா இருக்கணும். புதனோடைய சாரத்துல நிறைய கிரகங்கள் அது இருக்கு, அட்லீஸ்ட் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருக்கணும். அப்ப புதன் ஒருத்தனை முடக்கவும் செய்யும், ஒருத்தரை தூக்கி விடவும் செய்யும். அப்ப அந்த காரகத்துவத்தின் மூலியமாக தான் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஹார்மோன் வேலை செய்யுது. அப்ப இவங்க சண்டை பிடிக்கிறாங்கன்னா ஒன்னா ரூம், அவங்களுடைய சேர்ற கால நேரம், அடுத்தது அவங்க கூடிய படுக்கிற படுக்கை அறை. எல்லாரும் நார்மலா ஜாதகத்தை தூக்கிட்டு போவாங்க இல்லையா, எனக்கு என்னன்னு ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு அவங்க ரூமை சுத்தி பார்க்க சொல்லுங்க.
ம். ம்.
அந்த படுக்கை அறையில நிறைய கண்ணாடிகள் இருக்கக்கூடாது.
என்ன காரணத்துக்காக கண்ணாடி இருக்கக்கூடாது மேம்?
கண்ணாடி எதுக்கு பார்க்குறோம்?
நம்மள நம்மளே ரசிச்சுக்கிறது.
நம்மளை நம்மளே ரிஃப்ளெக்டா பார்த்து நீ அழுதா அழுகும், சிரிச்சா அப்ப அந்த ரிஃப்ளெக்ட் வந்து சண்டை போட்டு பார்ப்பீங்க.
ஆமா. ம். ஆ.
அப்ப அது எதிரொலி தானே. ஒரு பந்து அடிச்சா திருப்பி எங்க வரும்?
திரும்பி தான் வரும்.
உங்களுக்கே வரும். அப்ப கண்ணாடியோட ரிஃப்ளெக்ட் எங்க தெரியுங்களா விழுகும்? நம்மளுடைய இந்த நெற்றி பொட்டுல தான் விழுகும். கண்ணாடி எதுக்குங்க வச்சாங்க?
பொட்டு வைக்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் குங்குமம் வைக்கிறதுக்காக தான்.
உண்மை.
நம்ம அப்புறம் தான் நம்ம எல்லாமே நம்ம இந்த இடத்துல சரியான இடத்துல வைக்கணுங்கிறது தான் வச்சாங்க. அப்ப நம்மளுடைய அந்த ரிஃப்ளெக்ட் நல்ல விதமா விழுகணும். அப்ப இரவு நேரத்துல அதோடைய பிம்பம் தெரியாது. அப்ப அந்த பிம்பம் தெரியாதப்போ அதுல இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் வேவ்ஸ் நம்மளுக்குள்ள வரும். அதனாலதான் நிறையா ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க, நம்ம நிறைய விஷயங்கள் அதில் சொல்றோம்.
ம்.
நெக்ஸ்ட் அவங்க இடத்துல கண்டிப்பா ஒரு நீங்க உள்ள பார்க்கும்போது சொல்லுவீங்க, தண்ணி எடுத்துட்டு போய் வச்சுக்கோ பக்கத்தால.
ம்.
எதுக்கு? அந்த இரவு நேரத்துல அவங்களோட வைப்ரேஷன் நல்லா கூலிங்கா இருக்கணும். அது மண்பானையில வைக்கும்போது இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அவங்களோட புதன் ஆக்டிவேஷன் எப்படி பண்ணிக்கணும் அப்படின்னா மூலிகை ரீதியா தான்.
ம்.
பச்சை நாயுருவின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கோம் மேம்.
செந்நாயுருவி, பச்சை நாயுருவி.
ம்.
யாருக்கெல்லாம் கணவன் மனைவி ரொம்ப ஒரு விரோதமா இருக்காங்க, உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கல, என்னை பார்த்தா உங்களுக்கு பிடிக்கல, பச்சை நாயுருவி செடி இரண்டு பேரும் சேர்ந்து வளர்த்துருங்க.
ம்.
ஒரு செடியில வச்சு தண்ணி ஊத்திட்டு வாங்க.
ம்.
அந்த பச்சை நாயுருவி வந்து புதன் பகவானுக்கும் பெருமாளுக்கும் ரொம்ப உகந்தது.
ம்.
தினந்தோறும் ரெண்டு பேரும் ஒவ்வொரு ஏலக்காய் சாப்பிட்டுட்டு வாங்க.
ம்.
இதெல்லாம் ஒரு ஃபார்ட்டி டேஸ்ல செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு நல்ல மனமாற்றம் உண்டு பண்ணும்.
கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பிறக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா அதை செஞ்சு பார்க்க சொல்லுங்க. அதே மாதிரி மண்பானையில தண்ணி வைக்கும் போது அந்த மண் என்பது வந்து சந்திரன், அந்த மண் வந்து செவ்வாய், அதுக்குள்ள இருக்கக்கூடிய நீர் வந்து சந்திரன்.
ம்.
இந்த ரெண்டு சேரும்போது இவங்களுக்குள்ள பிரிவினை உண்டாகாது. மார்னிங் எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷா இருப்பாங்க.
கண்டிப்பா மேம். இப்ப வந்து இந்த கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைக்கான சொல்யூஷன் ஒண்ணு கொடுத்தீங்க மேம். இந்த கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வர்றதுக்கு பெரும்பாலான காரணமாக அமைகிறது பணம் அப்படின்ற ஒரு விஷயம் மேம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட்
அது இல்லைன்னாலே நிறைய குடும்பங்கள்ல சண்டை சச்சரவுகள் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த பண வரவு அதிகரிக்கிறதுக்கு என்ன மாதிரியான மூலிகைகள் நீங்க சொல்லுவீங்க மேம்?
கண்டிப்பா பணம் இது வந்து கணவன் மனைவிக்கு மட்டும் இல்ல, தாய் தந்தைக்கு, நம்மளுடைய குழந்தைகளுக்கு எந்த விஷயத்துல பற்றாக்குறைன்னு ஒண்ணு வருதோ அந்த இடத்துல அன்பு இல்லாம போயிடுது.
ம். ம். ம்.
உண்மைதான். நம்ம எவ் அதே மாதிரி வசதி எல்லாம் இருக்கும், அதை அனுபவிக்க தெரியாம இருப்பாங்க. அப்ப அது என்ன காரணம் அப்படின்னா அவங்களுடைய வீட்டோடைய அமைப்பு, ஜாதகத்தின் அமைப்பின் மூலியமா.
ம்.
அடுத்தது இப்போ பணம் வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வ- வளர்க்கக்கூடிய செடி ஜேடுன்னு ஒரு செடி இருக்கு தெரியுமா?
ம்.
ஜேடு அது நீர் சக்தியை அதிகமா தனக்குள்ள வச்சுக்கும்.
ம்.
அப்படியே குண்டா இருக்கும் பாத்தீங்கன்னா, அது ஃபுல்லாமே வந்து நீரால அந்த செடி உருவாகுது. அது போக தொட்டாச்சினிங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து நீங்க தொட தொட என்ன பண்ணும் அப்படின்னா அது தனக்குள்ள இப்படி தொட்டாவே அதை வந்து மூடிக்கணும். அப்ப அதுக்குள்ள ஒரு காந்த sakthi இருக்கு, அதுக்கு பேர் காமவர்த்தினி அப்படின்னு பேருவாங்க.
ஆமா. ம். ம்.
அப்ப இந்த காமவர்த்தினி கணவன் மனைவியோட பிரச்சனைக்கும் நீங்க அதை வந்து வச்சு வளர்க்கலாம். நம்ம வீட்டுக்கு பணம் தேடணும், வரணும், தன்னை போல வரணும், நம்ம ஒரு வியாபாரம் செய்யறோம் அப்படின்னா கூட தொட்டாச்சினிங்கி செடியும் ஜேடு இந்த ரெண்டும் நீங்க வந்து வீட்டுல வளர்க்கக்கூடியது. நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க, எனக்கு வந்து ஒரு அலுவலகம் இருக்கு, ஒரு ஃபுட்டு தொழில் நான் பண்றேன், எனக்கு பணம் வரணும், ஆட்கள் வரணும்னா மூங்கில் செடி. நீங்க பெரிய ஹோட்டல் எல்லாம் பாருங்க, மூங்கில் இல்லாத ஹோட்டலே கிடையாது.
ஆமா, நிறைய ஹோட்டல்கள்ல பார்த்திருக்கோம்.
ஏன் அப்படின்னா அந்த மூங்கில் என்பது அப்படியே கூ அப்படியே ஒன்னோடு ஒண்ணு உரசி ரொம்ப நெருக்கமா இருக்கும்.
ம். ம்.
மற்ற செடிகள் நெருக்கமா இருந்தா அதுல இருந்து எந்த ஒரு விஷயங்களும் வெளிப்படாது. ஆனா இது நெருக்கமா இருக்கும்போது என்ன வெளிப்படும்னா ஒரு நாதம், அந்த வாய்ஸ் எப்படி இருக்கும்னா ஒரு மியூசிக் வருது என் ஒன்னோட ஒண்ணு உரசும் போது.
ம்.
அப்போ அந்த செடி வைக்கும்போது நல்ல வைப்ரேஷன் மட்டுமே இருக்கும்.
ம்.
அங்க மக்கள் நெருக்கி வருவாங்க, கூட்டம் கூட்டமா அந்த இடத்துக்கு வருவாங்க.
ம்.
இதுக்காக தான் ஹோட்டல், வியாபாரம், பெரிய ஷாப்ல எல்லாம் மூங்கில் செடி வைக்கிறது. இது நல்ல ஒரு அட்ராக்ட், மணி அட்ராக்ட் செடி. அதே மாதிரி வீட்டுல வளர்க்கக்கூடிய வளர்க்கக்கூடிய அந்த ஜேடும் காமவர்த்தினி என்கிற அந்த மூலிகையும் ரொம்ப மணி அட்ராக்ட் பண்ணக்கூடிய.
எனக்கு மணியெல்லாம் வந்துருச்சுங்க. அந்த மணியை வந்து தக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. என்னுடைய வீட்டு கஜானாவை வந்து வந்துகிட்டே தான் இருக்கு, வர்றதெல்லாம் இப்படி வந்து இப்படி கொடுத்துட்டுற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க மேம்?
திருப்பதி எடுத்துக்குவாங்க, திருச்செந்தூர் எடுத்துக்குவாங்க, குலதெய்வம். இப்படி பார்ட்னர்ஷிப் இல்லைனாலும் ஒரு பார்ட்னரை சேர்த்திக்கோங்க.